மக்களே பாருங்க, இன்னைக்கு நம்ம வேலைக்கு போன இடத்துல சாப்பிட வந்து சாப்பாடு பிரியாணி வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. நம்ம வந்து சீக்கிரம் வேலையை முடிச்சுட்டு பிரியாணி வீட்டுக்கு வாங்கிட்டு வந்து சாப்பிட்றதே வந்திருக்கோம். சரி, அதே ஒரு வீடியோ எடுத்து போடலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் வாங்கிட்டு வந்திருக்கோம். இது வந்து என்னடா இது இப்படி இருக்கு, பட்டை சாதமும் அடிக்காதீங்க. இது பட்டை சாதமும் கிடையாது, ஒரு கொட்டை சாதமும் கிடையாது. இது வந்து பிரியாணி. நம்பலையா பாருங்க, ஆனியன்லாம் கொடுத்துருக்காங்க பாருங்க. ஆனியனு, இது வந்து என்னது, நாலு நாள் சி சால்னா பாருங்க. பிரிச்சு காட்டுறேன் பாருங்க. ஐயோ பாருங்க மக்களே, உங்கள்கிட்ட காட்டுறது பிரியாணி வந்து கீழே கொட்டிட்டான். பரவாயில்ல, அப்பயும் நான் எடுத்து போட்டு சாப்பிடுவேன். ஏன்னா பசிக்குது எனக்கு, அதனாலதான். அதை ஒன்றும் நினச்சிக்காதீங்க. பாருங்க மக்களே, லெக் பீஸ் தெரியுதா? சிக்கன் லெக் பீஸ் கீழே கொட்டிடுச்சு. பரவாயில்ல விடுங்க. எங்கே கொட்டுச்சு? பெஞ்சில் தானே கொட்டுச்சு, வேற எங்கேயும் கொட்டல. வேற எங்கேயும் கொட்டினாதான் அள்ளுறதுக்கு வந்து கஷ்டமா இருக்கும் பிரியாணியை. அப்படியே சாப்பிட்ற பெஞ்சில் தான் கொட்டிருக்கு. எல்லாரும் வந்து மண் சாப்பாடு தான் சாப்பிடுவாங்க. இன்னைக்கு நம்ம வந்து பெஞ்சு சாப்பாடு சாப்பிட போறோம். பிரெஞ்சு பிரெஞ்சு பெஞ்சு பெஞ்சு சாப்பாடு. இதை பாருங்க, கறி, ஏ ஹரி, இந்த பாரு கோழி கறி. ம் நல்லா இருக்கும் மக்களே. கறி நல்லா சூப்பராக வேற லெவலில் இருக்கு, அருமையா இருக்கு கறி. ஆமா, இங்க பாருங்க முட்டை, இதுவும் சூப்பராக இருக்கு முட்டை. வாங்க இப்போ சாப்பிடுவோம். சாப்பிட்றதுக்குள்ளதான் யாரு கராவனான்னு தெரியல. இந்த வீடியோ பார்க்குறவங்க நீங்கள் கராவனீங்களா என்னன்னு தெரியல. அப்படியே வந்து சாப்பாடெல்லாம் கொட்டி வச்சு பாருங்க. பரவாயில்ல விடுங்க, வாழ்க்கைனாலே இது போல வந்து கஷ்ட நஷ்டம் எல்லாம் வரும் தான். அது கடந்து போறதானே வாழ்க்கை. என்ன சொல்றீங்க? நம்ம தளபதி இவர் சொன்ன மாதிரி, ரஜினி சொன்ன மாதிரி. ம் இப்போ வந்து இந்த ஆனியனை பிடிச்சி ஊற்றிக்குவாங்க மக்களே. பிரியாணி தான் இது. என்னடா இந்த கலர் இருக்குன்னு பார்க்காதீங்க. அது வந்து எங்கள் ஊர் பிரியாணி இப்படி தான் இருக்கும். இந்த மாதிரி வந்து உங்கள் ஊரில் பிரியாணி எப்படி இருக்குன்னு மறக்காம சொல்லுங்க. என்ன இது பிக்க முடியாது மக்களே, பிரிச்சிட வேண்டியதான். இந்த வெயில் நேரத்துலாம் மக்களே இது போல் பிரியாணிலாம் கிடைக்குது. நைட் நேரத்தில் வந்து பிரியாணியே கிடைக்க மாட்டுது. பாருங்க, இதான் வந்து ஆனியன். ஆனியனுக்கு வந்து தயிர் கொஞ்சம் தான் இருக்குது ஆனியனில். தயிர் அதிகமாக இருந்தால் பரவாயில்ல. வாங்க மக்களே, இப்போ வந்து பிரியாணியில் சால்னா ஊற்றிக்கும். சால்னா ஊற்றினா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கறி பாருங்க, கறிலையும் சால்னா ஊற்றிக்கும், முட்டையும் சால்னா ஊற்றிக்கும். அப்போதான் நல்லாயிருக்கும். வரப்பு ஏறி நல்லா காரமாக இருக்கும் மக்களே. பாருங்க, ஃபஸ்ட்டு முட்டையை சாப்பிடுமா பாருங்க, முட்டை தெரியுதா? ம் இது வந்து முட்டை மக்களே. எங்கள் ஊரில் வந்து இது நாங்கள் முட்டைன்னு சொல்லுவோம். உங்கள் ஊரில் இது நீங்கள் என்னன்னு சொல்லுவீங்க மறக்காம சொல்லுங்க மக்களே, சரியா? ம்.
சூப்பராக இருக்கு முட்டை. நாங்கள் இப்போ பிரியாணி சோறு தின்னுவோம் நல்லா. என்ன இது பாருங்க மக்களே, முடி இருக்கு. முடி இருந்தால் ஒன்றும் இல்லை, உறவு நீடிக்கும். அதனால தான். அதுக்குன்னு முடியை ஃபுல்லாக அள்ளி போட்டு சாப்பிடாதீங்க, வச்சா ஆயிடும். கொஞ்சம் சால்னா ஃபுல்லாக ஊற்றிக்கும். ம் ஊற்றியாச்சு மக்களே. இப்போ வந்து சாப்பிட வேண்டியதான். வாங்க. இது வந்து எப்படியும் ஒரு அஞ்சு வாய்க்கே பத்தாதுன்னு நினைக்கிறேன் மக்களே. அது இல்லாமல் காலையிலையும் சாப்பிடவே இல்லை. வாங்க இப்போ சாப்பிடுவோம். அப்படி இருக்குன்னு. ம் சூப்பராக இருக்கு மக்களே பிரியாணி. நிஜமாக தான் வேற லெவலில் அருமையாக இருக்கு. எல்லாம் தவறுது மக்களே. பாருங்க கறி, ம் சிக்கன் லெக் பீஸ் சூப்பராக இருக்கு. ம் அருமை. ம் ஆனியன். ம் அப்பா. ம் இங்க பாருங்க மக்களே, இன்னும் சாப்பிடவே ஆரம்பிக்கல, அதுக்குள்ளேயே நெஞ்சு அடைக்குது. அதனால கொஞ்சம் தண்ணி குடிச்சுக்கோ. அப்பா தண்ணி குடிச்சோன்னா தான் மக்களே ஒரு மாதிரியா இருக்கு. அப்பா ஆமா மக்களே, குழம்பு எல்லாத்தையும் ஊற்றியாச்சு. குழம்புல சால்னா சூப்பராக இருக்குது. சால்னா வாங்க ஆனியன் இதில் அள்ளி போட்டு சாப்பிடுவோம். ம் நல்லா இருக்கு மக்களே. இப்போ இது கூட மட்டும் ஒன்றே ஒன்று குறையுது மக்களே, மைனஸ். அந்த மைனஸ் மட்டும் இதை ஊற்றி சாப்பிட்டா சூப்பராக வேற லெவலில் இருக்கும் பிரியாணி. நிஜமாக தான். இப்பயும் நல்லா தான் இருக்கு. இதனால் அதை போட்டால் இன்னமும் நல்லா இருக்கும். ஆமாம் மக்களே, நிஜமாக தான் சூப்பராக இருக்கு மக்களே. இந்த பிரியாணி வந்து எழுபது ரூபா எங்கள் ஊரில். உங்கள் ஊரில் இதை போல பிரியாணி வாங்கி சாப்பிட்டீங்கன்னா எவ்வளோன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள் விலை, சரியா? ஏன்னா எந்தெந்த ஊரில் எவ்வளோன்னு தெரியாது பிரியாணி விலை. ம் அருமையாக மக்களே.
ம் நல்லா இருக்கு மகளே. என்ன ஒன்று, ஆனியன் பத்தல, அப்புறம் முட்டை பத்தல, கறி பத்தல, பிரியாணியே வச்சா பத்தல. ஆமாம். ம் ம் நல்லா இருக்கு மக்களே. பாருங்க, பிரியாணி சாப்பிட்றதுக்கு வந்து சுத்தமாக ஆனியன் பத்தல. அதனால வீட்டிலேருந்து ஒரு வெங்காயத்தை எடுத்து இப்போ கடி சாப்பிட போகிறோம். அப்போதான் பிரியாணிக்கு நல்லா இருக்கும். வெங்காயம் தொட்டு சாப்பிட்டாதான். வெங்காயம் இல்லை, இது ஆனியன். ம் ம் நல்லா இருக்கு மக்களே. ஆனியன் நல்லா இருக்கே. பாருங்க, ஆனியன் தொட்டு சாப்பிட்டாதான் பிரியாணிக்கு ஒரு இதமாக நல்லா இருக்கும். ஆமாம், இல்லைன்னா சுத்தமாக நல்லா இருக்காது மக்களே. நீங்களும் பிரியாணி சாப்பிட்டீங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்கிற ஆனியன் ஏதாச்சும் அரிஞ்சு போட்டு சாப்பிடுங்க, ஓகேவா? ஆ சூப்பராக இருக்கு மக்களே பிரியாணி. நிஜமாக கறி தான் பத்தலை. ம் ஆ நெஞ்சு அடைக்குது மக்களே. ம். என்ன மக்களே, பசிச்சுது, எல்லாத்தையும் சாப்பிடலாம்னு பார்த்தோம். அப்போ என்ன சாப்பிடவே முடியல, என்னன்னு தெரியல. ம். ஆனாலுமே எல்லாத்தையும் நான் சாப்பிட்டேன் பாருங்களேன். ம் ம் ஏ கபிலா, இது நம்ம ஆட்டம். ஆப்போட ஜனங்களுக்கு நீ தான் ஜெயிக்கின்ற எண்ணத்தை கொடுக்கணும். கழுகழுந்து போடா கபிலா.
ம் அப்படியா? இந்த வாய்ப்புன்றது நமக்கு அவ்வளோ சீக்கிரம் கிடைச்சி போகிறது கிடையாது. வாய்ப்பை தவற விட்டுறாத, இது நம்ம காலம். ஏறி அட்ரா எப்படா. ம் ம் சரி மக்களே, இன்னைக்கு நம்ம சாப்பிட்ட பிரியாணி வந்து சூப்பராக சும்மா அருமை வேற லெவலில் இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எப்பயுமே அழகாக இருப்பாங்க தமிழ்நாட்டு பொண்ணுங்க. மறக்காம இந்த ஐடியா நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. சரியா மக்களே? சரி மக்களே, இந்த வீடியோவில் நம்ம பிரியாணி சாப்பிட்டோம். அடுத்த வீடியோவில் என்ன சாப்பிடணும், என்ன செய்யணும்னு மறக்காம உங்களோட பதிலை கமெண்ட்ல சொல்லுங்க. சரியா மக்களே? பாய், டாட்டா, see you.